மாவனல்லையைச் சேர்ந்த முகமது ரிஃபாய் அகமது சுஹைல் எனும் இருபத்தொரு வயதான மாணவர் கடந்த ஒன்பது மாதங்களுக்கும் மேலாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய வழக்கு நேற்று, அதாவது ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கல்கிஸ்ஸ நீதவான் நீதிமன்றத்தில் அட்டர்னி ஜெனரலினுடைய ரிப்போர்ட்டிற்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது. அந்த நேரத்தில் சட்டமாதிபரினுடைய ரிப்போர்ட்டை வழங்க வேண்டிய நிலையில் சுஹைல் சார்பாக சட்டத்தரணிகளாகிய நாம் அந்த இடத்தில் ஆஜராகி இருந்தோம். அந்நேரத்தில் தெஹிவல போலீஸ் நிலைய பொதுப்பதிகாரி அனுராத ஹேரத் அவர்கள் நீதிமன்றத்தின் முன் தோன்றி தாம் இதுவரை காலமும் தடுத்து வைத்திருந்த சுஹைலினுடைய வழக்கில் எவ்விதமான ஆதாரங்களையும் இவர் அரசுக்கு எதிராக செயற்பட்டார் அல்லது செயற்படுவதற்கான உந்துதலினால் அவருடைய நடவடிக்கைகள் அமைந்திருந்தது என்பதை நிரூபிக்க போதிய போதிய அளவான ஆதாரங்கள் இல்லை என்ப விடயத்தை நீதவான் முன்னர் முன்வைத்தார். அதன் போது நீதவானுடைய பிரதம நீதவானுடைய வாதமாக இருந்தது என்னவென்றால், தான் ஏலவே நிரபராதி என்று விடுவித்த சுஹைலை பிடிஏனும் ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அவரை மீண்டும் கைது செய்து ஒன்பது மாதங்களாக தடுத்து வைத்ததன் பின்னர் தற்போது நீதவானின் முன்னால் வந்து அவர் குற்றமற்றவர் என்று கோருகிறீர்கள். அத்துடன் நில்லாமல் அவரை பிணை வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் உங்களுடைய ஆவணத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளது. பிடிஐனுடைய சட்டப்படி ஒரு பிடிஐயின் கீழ் கைது செய்யப்பட்ட ஒரு குற்றவாளிக்கு பிணை வழங்க வேண்டிய அதிகாரம், பிணை வழங்கக்கூடிய அதிகாரம் நீதவானுக்கு கிடையாது. அது மேல் மேல் நீதிமன்றத்திற்கும் அதே போன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கும் தான் உள்ளது. அதே சமயம் சட்டமாதிபரனுடைய ரிப்போர்ட்டிற்காக இவ்வளவு காலம் காலதாமதப்படுத்தி இதுவரை அத்தகைய எந்த ஒரு சட்டமாதிபரனுடைய ஆவணங்களும் சமர்ப்பிக்கப்படாத நிலையில் அது தொடர்பில் முழுமையான நியாயாதிக்கம், அதாவது அந்த ஜூரிஸ்டிக்ஷன் சட்டமாதிபருக்கு இருக்கக்கூடிய நிலையில் தற்போது நீதவான் முன்னால் வந்து இந்த வழக்கை தள்ளுபடி செய்யுமாறு கோருவதோ பிணை வழங்குமாறு கோருவதோ எத்தகைய பிணை வழங்குமாறு கோருவதோ எத்தகைய நியாயங்களும் அற்றது என்ற விடயத்தை நீதவான் அந்த இடத்தில் கூறினார். அப்பொழுது நாம் சட்ட சமூக நீதிக்கான சட்டத்தரணிகளாகிய நாம் முன்வைத்த வாதம் என்னவென்றால், ஏற்கனவே இருபத்தொரு வயதான ஒரு இளைஞன் தான் எந்த குற்றமும் செய்யாத நிலையில் பிடிஐயின் கீழ் உள்ளே இருப்பது அவருக்கு மன ரீதியான உடல் ரீதியான பாதிப்புகளை ஏற்படுத்தியது மட்டுமில்லாமல் சமூக ரீதியான பாதிப்புகளையும் கொண்டு வந்திருக்கிறது. இன்னமும் போலீசாரினுடைய இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய அடுத்த அனை அணி அடுத்த உத்தியோகத்தர்களுடைய தவறினால் திரு மீண்டும் மீண்டும் சுஹைல் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருப்பது சட்டத்திற்கு முரணானது என்ற வாதத்தை முன்வைத்தோம். இருந்தும் இதனுடைய சிக்கல் தன்மையை கல்கிசை நீதவான் அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். ஆரம்பத்திலேயே தான் நிரபராதி என்று வெளியிட்ட வெளியே விட்ட சுஹைலை மீண்டும் பிடிஏயின் கீழ் கைது செய்து தனக்கு நியாயாதிக்கம் இல்லாமல் செய்தது இந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள். இப்பொழுது தான் தனக்கு ஜுரிஸ்டிக்ஷன் இல்லாத, நியாயாதிக்கம் இல்லாத ஒரு நிலையில் இந்த வழக்கை தள்ளுபடி செய்யுமாறு கோருவதோ அல்லது அவரை பிணையில் வழங்குமாறு பிணையில் விடுமாறு கோருவதோ சட்டத்திற்கு முரணானது. ஆகவே மீண்டும் ஒரு குறுகிய நாளை வழங்கி போலீஸ் அத்தியட்சரை சட்டமாதிபரை முன்னிலை நிறுத்தி சட்டமாதிபரின் கையொப்பத்துடன் மீண்டும் நீதவான் முன்னால் தோன்றினால் தன்னால் இந்த வழக்கை தள்ளுபடி செய்து சுஹைலை நிரபராதி என்று விடுவிக்க முடியும் என்ற வாத விடயத்தை நீதவானர்கள் முன்வைத்தார்கள். அப்பொழுது
ஏற்கனவே அடுத்த தவணை எப்போ போட்டிருக்காங்க?
அடுத்த தவணை வந்து பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்திருக்குது. இப்ப போலீசால் போலீசால் வந்து கேட்டாங்க என்னன்னு சொன்னா ஒரு டூ வீக்ஸ் இரண்டு வாரங்கள் வந்து டைம் ஒன்று வேணும்னு கேட்டாங்க. அப்ப அந்த நேரத்துல வந்து இரு இன்னும் இரு வாரங்களுக்கு சுஹைலை தடுத்து வைக்க முடியாது. நிரபராதி என்று கைது செய்வர்கள் ஒப்புக்கொண்ட பின்னர் ஒருவரை தடுத்து வைப்பதென்ற சட்டத்தின் முரணானது. ஆகவே ஒரு குறுகிய தினத்தில் இந்த விடயத்தை நீதிமன்றத்தின் முன்னால் முன்வைக்குமாறு நாம் கோரியிருந்தோம். துரதிருஷ்டவசமாக இன்று அதா போயா விடுமுறை நாள் என்பதால் வெள்ளிக்கிழமை அன்று இது தொடர்பாக முழுமையான ரிப்போர்ட்களை ஆவணங்களை தயாரித்த பின்னர் செவ்வாய்க்கிழமை அதனை நீதிவான் முன் சமர்ப்பிப்பதாக போலீஸ் நிலைய பொதுப்பு அதிகாரி அனுராத ஹேரத் அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள்.
எதிர்பார்த்த பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை அவர் அஹ், சுஹைல் அஹ், நிச்சயமாக விடுவிக்கப்படுவார் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கின்றதா?
ஆம், நிச்சயமாக நம்பிக்கை இருக்கிறது. இப்போ அதாவது கம்ப்ளைண்ட் பண்ணியவர்களே, சுஹைலை தடுத்து வைத்தவர்களேயே இதில் போதிய ஆதாரங்கள் இல்லை, சுஹைல் நிரபராதி குற்றமற்றவர்கள் என்று கோரு கோரிய பின்னர் நீதவானுக்கு இருக்கும் ஒரே ஒரு தடை சட்டமாதிபனுடைய ஆவணங்கள். சட்டமா அதிபர் அதனை பரீட்சித்து சட்டமாதிபரின் கையொப்பத்துடன் ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்படும் இடத்து நிச்சயமாக நீதவானினால் இந்த வழக்கை தள்ளுபடி செய்து சுஹைலை நிரபராதி என்ற அடிப்படையில் விடுதலை செய்ய முடியும்.
இந்த அஹ், சுஹைல் கைது செய்யப்பட்டு சுமார் ஒன்பது மாதங்களாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். ஆஹ், இவ்வளவு காலமாக இவர் எந்தவித குற்றமும் இல்லாமல் தடுத்து வைக்கப்பட்டதற்கான காரணம் என்ன? அது மாத்திரமல்ல, அவர்களுடைய குடும்பத்தார் கூட இதனை வெளியில் அஹ், சொல்லாத தொடர்பாக நீங்கள் அஹ், ஏனையவர்களுக்கு வழங்குகின்ற ஒரு அஹ், விழிப்புணர்வு என்ன?
உண்மையில் சுஹைல் இவ்வளவு காலம் தடுத்து வைக்கப்பட்டிருப்பதற்கான காரணம் என்ன என்பதை பற்றி அறிய வேண்டுமானால் அதனுடைய பின்புலத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதி சுஹைல் என படிக்கக்கூடிய மாணவர், அவர் கெபின் குரூ கோர்ஸை முடித்து கொழும்பில் தனக்கு ஒரு தங்கும் இடத்தை எக்கமண்டேஷன் ஒன்றை பார்ப்பதற்காக வெள்ளவத்தையில் உள்ள ஷபாத் நிலையத்துக்கு அருகில் திரிந்திருக்கிறார். அப்போது உலவி திரிந்த அவரை சந்தேகத்தின் பேரில் எங்கோ இருந்து வந்த தகவல் அடிப்படையில் போலீசார் உடனே தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள். தடுத்து நிறுத்திய போது சுஹைலின் கையில் தேசிய அடையாள அட்டை இருக்கவில்லை. அந்நேரத்தில் இருந்தாலும் கூட சுஹைலினுடைய போனில் அதனுடைய சாஃப்ட் காப்பி இருந்திருக்கிறது. அவர் அதை காட்டியிருக்கிறார். இருந்தாலும் கூட சுஹைலை கல்கிஸ் போலீசுக்கு கொண்டு சென்று இரவு முழுக்க தெஹிவள போலீசுக்கு கொண்டு சென்று இரவு முழுக்க தடுத்து வைத்திருக்கிறார்கள். அடுத்த நாள் காலையில் நீதவான் முன்னிலையில் சுஹைல் ஆஜர்படுத்தப்படுகிறார். அதாவது இருபத்தி நான்கு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்பொழுது அவருடைய தேசிய அடையாள அட்டை பரீட்சை பார்த்த நீதவான் அவர்கள் சுஹைல் எத்தகைய குற்றம் இழைக்காதவர், அவர் இந்த விடயத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருப்ப சட்டத்துக்கு முரணானது என்ற அடிப்படையில் சுஹைல் அதே தினத்தில் விடுவிக்கப்படுகிறார். இது நடந்தது அன்றைய தினம் இருபத்தி நான்காம் தேதி அக்டோபர் மாலை நான்கு முப்பதிலிருந்து ஐந்து மணி வரை. அப்போ சுஹைலும் சுஹைலும் சுஹைலுடைய தந்தையும் அந்த வழக்கை முடித்த பின்னர் கல்கிசையில் இருந்து மாவனல்லை நோக்கி புறப்படுகிறார்கள். மாவனல்லை வீடு வந்து சேரும் பொழுது சுஹைலும் சுஹைலுடைய தந்தையும் வந்து சேருவதற்கு முன்பாகவே தெஹிவல போலீஸ் நிலைய பொதுப்பதிகாரி ஓஐசி அனுராத ஹேரத் உட்பட இன்னும் இரண்டு மூன்று தெஹிவல போலீசார் மாவனல்ல போலீசாரினுடைய உதவியோடு சுஹைலின் வீட்டில் சுஹைலுக்காக காத்திருக்கிறார்கள். இதனை பார்த்து அதிர்ச்சி அடைகிறார் தந்தை. அவர் கேட்கிறார், ஏற்கனவே கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் நிரபராதி என விடுவிக்கப்பட்ட சுஹைலை வீடு கொண்டு வரும் முன்னால் நீங்கள் ஏன் வீட்டிற்கு வந்தீர்கள் என்று. அப்பொழுதுதான் ஓஐசி சொல்கிறார், இல்லை, இது ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது, மீண்டும் சுஹைலை கல்கிசைக்கு எம்முடன் அனுப்பி வைங்கள் சொல்லி. அப்பொழுது தந்தை சந்தேகம் வர மாவனல்ல போலீசில் இது பற்றி முறையிட போதும் மாவனல்ல போலீஸ் ஓஐசி போலீஸ் நிலைய பொதுப்பாதி உறுதியளிக்கிறார், அவரை நாளை காலையில் விட்டு விடுவார்கள். இது தொடர்பாக மாவனல்ல போலீஸ் ஒரு முறைப்பாடு செய்ய போயும் அவருடைய முறைப்பாட்டை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதன் பிறகு இருபத்தி ஐந்தாம் தேதி அடுத்த நாள் மீண்டும் ஆஹ் தெஹிவல போலீசில் அவர் தடுத்து வைக்கப்படுகிறார். மூன்று நாட்கள் போலீசில் மூன்று நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டதன் பின்னர் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று அப்பொழுது பிரதம நீதிவான் கல்கிசையில் இல்லை, மேலதிக நீதவானின் முன்னால் சுஹைல் ஆஜர்படுத்தப்படுகிறார். மேலதிக நீதவான் சுஹைலை சந்தேக சந்தேகத்துக்கிடமான நபர் என்ற அடிப்படையில் ஐந்து நாட்கள் மீண்டும் தடுப்பு காவலில் வைக்க உத்தரவிடுகிறார். அடுத்த ஐந்து நாட்களின் பின்னர் சுஹைல் மீண்டும் கல்கிசை நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்படும் பொழுது ஏற்கனவே சுஹைலை நிரபராதி என்று தீர்ப்பளித்த நீ கல்கிசை நீதவான் அந்த இடத்தில் இருக்கிறார். அவர் போலீசாரை நோக்கி கேள்வி கேட்கிறார், இருபத்தி மூன்றாம் தேதி தன்னால் விடுவிக்கப்பட்ட சுஹைல் மீண்டும் ஏன் திரும்ப குற்றவாளி என்று சொல்லி என் முன்னால் கொண்டு வருகிறேன். அத்துடன் இல்லாமல் சுஹைலினுடைய மொபைல் போன், அதாவது இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு துண்டு பிரசுரத்தை அல்லது இன்ஸ்டாகிராம் போஸ்டை வைத்திருந்தார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் சுஹைலினுடைய மொபைல் போன் பறிமுதல் செய்யப்பட்டு அது சிஐடியினரிடம் ஒப்படைக்கப்படுகிறது.
சிஐடியினோட இவருடைய தொலைபேசியை ஒப்படைப்பதற்கு யார் உங்களுக்கு அதிகாரம் தந்தது என்ற கேள்வியை நீதவான் அவர்கள் போலீஸ் போலீசாரை நோக்கி கேட்ட வேளையில் அப்பொழுது ஏஎஸ்பி உதவி போலீஸ் அத்தியட்சனுடைய கடிதம் ஒன்று நீதவானுக்கு வழங்கப்படுகிறது. அந்த கடிதம் தான் பிடிஏயின் கீழ் சுஹைல் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு படுவதற்கான ஓர் ஆவணமாக இருந்திருக்கிறது. அதன் பின்னர் நீதவான் அவருக்கு இது தொடர்பில் எந்த ஒரு அதிகாரமும் இல்லாத நிலையில் எட்டு நாட்களுக்கு ஒரு முறை தன் முன்னால் ஆஜர்படுத்துமாறு கேட்டுக்கொண்டார்கள். அதன் பின்னர் எட்டு மா எட்டு நாட்களுக்கு ஒவ்வொரு முறையும் சுஹைல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுகிறார். அதன் பின்னர் அது ஓப்பன் கோர்ட் என்ற நிலையிலிருந்து டிஜிட்டல் ஹியரிங் ஆன்லைன் மூலமான இதற்கு மாற்றப்படுகிறது. அதன் பின்னர் பதினான்கு நாட்களுக்கு ஒரு முறை சுஹைல் தடுத்து வைக்கப்படுகிறார். போலீசாரால் கொடுக்கப்பட்ட பி ரிப்போர்ட், அதாவது இரண்டாம் முறை அவர் கைது செய்யப்படும் பொழுது அவர் இரண்டாவது முறையாகவும் வெள்ளவத்தை உள்ள சதாப் இல்லத்தில் சந்தேகத்துக்கிடமான முறையில் உலவியதாக கைது செய்யப்பட்டார் என்ற அடிப்படையில் தான் இருக்கிறது. ஆனால் உண்மையில் வெளிவந்த ஆதாரங்களின்படி, சிசிடிவி ஆதாரங்களின்படி, அதே இருபத்தி நான்காம் தேதி இரவு தெஹிவல போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மாநிலைக்கு வந்து அவருடைய ஜீப்பில் ஏற்றி சுஹைலை திரும்ப கல்கிசைக்கு கொண்டு சென்றதாகத்தான் பதிவு இருக்கிறது. ஆகவே முழுக்க முழுக்க போலியான கட்டுக்கதைகளாலும் ஒருவரை வேண்டுமென்றே குற்றத்தை சம்பந்தப்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் போலியா போலியாக கட்டமைக்கப்பட்ட ஒரு அறிக்கை தான் இந்த இடத்தில் சுஹைலை இவ்வளவு காலமும் தடுத்து வைப்பதற்கான காரணமாக இருந்தது.